அவ்வளோ ஒரு கேவலமான செயலை செஞ்சுருக்காங்க. எங்கன்னா இது bengaluru ல நடந்திருக்கு. bengaluru ல இது எங்கே நடந்திருக்குன்னா dharmasthala அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்குது. இதை பற்றி உங்களுக்கு எப்படி நம்ம சொல்கிறது என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரெகுலராக சொல்கிறது பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவாங்க. அதையே கொஞ்சம் ராமாயணத்தில் போய் சொன்னால் பேதை படுக்கும் இழவூர், அதாவது சீதைக்கு கெட்ட நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லுது. திருவள்ளுவர் சொல்லுவார், பேதை படுக்கும் எழவூர். ஏன்னா அதிசயமான் லட்சுமணன் சொல்றார், அப்படி ஒரு மான் இருக்காது அப்படிங்கிறார். ராமன் சொல்றார், ராமபிரானே சொல்றார், இந்த உலகத்துல எல்லாம் இயற்கை தான், உனக்கு வந்து தெரியாம வேணா இருக்கலாம், ஆனா அப்படி அந்த ஒரு மான் இருக்கலாம், அது மாயமான்னு சொல்றான் லட்சுமணன். மாயமான் அப்படிங்கிற கேட்கலையே. நல்லா தெரிஞ்சுங்க, ஒருத்தனுக்கு நல்ல நேரம் வருதுனாலும் 3 மாசம் முன்னாடியே தெரிஞ்சிடும், கெட்ட நேரம் வருதுனாலும் 3 மாசம் முன்னாடியே தெரிஞ்சிடும். நல்ல நேரம் வரும்போது அறிவு பிரைட்டா இருக்கும், கெட்ட நேரம் வரும்போது அறிவு மங்கிடும். இதுதான் இயற்கை, புரியுதா? அதனால பல நாள் என்னதான் நீ தப்பு பண்ணாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும், புரியுதா? இவன் கட்டுப்படலைன்னா இவனை சேர்ந்தவன் இவனை கட்டுப்படுத்திடுறான். இப்ப என்ன பண்றான்னா, இவன் வந்து இந்த சமணர் கோயிலா இருந்திருக்கு. ஸோ இதுக்கு 800 ஆண்டுகள் பழமையானது பாரம்பரிய வரலாறு. அவங்க தான் ஹெக்டே ஹெக்டே ஹெக்டேன்னு இருக்கு பின்னாடி பேரு. ஒருத்தவங்க பேருக்கு பின்னாடி ஹெக்டே பகதூர் அப்படி போடுறாங்களா, அதை மாதிரி ஹெக்டே ஹெக்டேங்கிறது அது ஜெயின் மதத்தை சேர்ந்தது. dharmasthala கோயில், தர்மசாலாவில் மஞ்சுநாத சுவாமி கோயில். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னா, மஞ்சுநாதர்கிட்ட வேண்டிக்கிட்டா எல்லாமே நடந்துருக்கு. அதனால பணமாக கொண்டு வந்து கொட்டுறா, நகையாக கொண்டு வந்து கொட்டுறா. ஏற்கனவே நிறைய சொத்து பத்து நிலங்களுக்கு அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் தர்மவானா கரெக்டாக நியாயமாக இருந்து கரெக்டாக வந்து கோயில் நிர்வாகத்தை பார்த்துட்டாங்க. அதாவது தர்மகத்தான்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அந்த கேட்டகரி தான் இவங்க. ஸோ இவன் வந்து இந்த veerendra hegde அப்படின்னு ஒருத்தன் பொறுப்பேற்கிறான் 2011 வாக்கில். இவன் வந்ததுக்கு அப்புறம்தான் இவ்வளோ அட்டுழியங்கள். ஏன்னா இவங்களுக்கு இப்போதான் அம்பானி இவங்கெல்லாம் அனில் தான் போனி ஆயிட்டார், அம்பானி இது மாதிரி பெரிய பெரிய பணக்காரர்லாம் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடியே 5 லட்சம் கோடிக்கு அவன் அதிபதி. யாரு? அந்த மடத்துக்கு 5 லட்சம் கோடிக்கு இப்போ வந்து சொத்து பத்தே இருக்கு. அதை இல்லாமல் வந்து மஞ்சுநாத சாமிகிட்ட வேண்டும் போது கோயில் உண்டியல்ல நிறைய பணம், காணிக்கை, வைரம், தங்க நகை இப்படி எல்லாத்தையும் கேட்குறான். dharmasthala Manjunatha சாமி பெரிய இடம், புரியுதா? அப்ப பெரிய இடத்தை நிர்வகிக்கிறவன் என்ன செய்யணும்? கரெக்டா அந்த பொறுப்புல இருக்கணும். பொறுப்புல இருந்தா மட்டும்தான் அந்த மடம் வந்து கரெக்டா போகும். எந்த மடமா இருந்தாலும் சரிதான், வாய்மையே வெல்லுங்கிற மாதிரி கரெக்டா நியாய தர்மமா இருந்தா அது போகும். இந்த veerendra hegde பொறுப்புக்கு வரா. பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதான் 5 லட்சம் கோடி பணமா குவியுது. இதை இல்லாம ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, காலேஜ், இவனுக்கு இல்லாத தொழிலே கிடையாது veerendra hegde. எங்க நீங்க அந்த ஏரியாவில் ஒரு 10,000 ஏக்கரை கவர் பண்ணி வச்சிருக்கான், 10,000 ஏக்கர். எல்லா இடத்துலையும் காலேஜ், ஸ்கூலு, மெயினான இடத்துலலாம் ஹாஸ்பிட்டல், நர்சிங்கு, வருமானம் எது எதுல வருதோ அது எல்லாத்துலேயுமே. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியும் வச்சிருக்கான், மைக்ரோ ஃபைனான்ஸ். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க கூட, அடிதடி கேஸு அது இதெல்லாம் போயிருக்குல்ல, அவனும் தான். அது மக்களை ஏமாத்துற எல்லா ஐட்டத்துக்கும் தலைவர் இவன் தான். புரியுதா? இவன் என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது கற்பழிப்பு பண்ணாலே தப்பு, பாலியல் பண்ணாலே தப்பு, கற்பழிப்பு பண்ணி கொலை பண்ணி கொண்டு போய் புதைக்க சொல்லிடுறான். பீமான்னு ஒரு வேலைக்காரன், இப்ப அவன் தான் வேட்டு வச்சிருக்கான். பீமா வேட்டு வச்சதுனால இந்த மீடியா எதுவும் பேசுறதில்லை. கர்நாடகாவில் ஏகப்பட்ட மீடியாக்கள் இருக்குது, சன் நெட்வொர்க் உட்பட நிறைய மீடியாக்கள் இருக்கு. யாரும் அங்க எடுபடாது. ஏதாவது ஒண்ணு போட்டியா ஒரு 2 கோடியை தள்ளி விட்டுருவான், 5 கோடியை தள்ளி விட்டுருவான், நியூஸே வராது, அமுக்கிடுவான். நியூஸே வராது, அமுக்கிடுவான் எல்லாத்தையுமே. ஒன்றும் இல்லை பாருங்க, போலீஸ் வேலை இல்லை, கோர்ட் வேலை இல்லை, ஜட்ஜ் வேலை இல்லை. ஏதாவது ஒன்று அதையும் மீறி ஒன்று நடந்துருச்சுன்னா ஹைகோர்ட் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சாட்சியை கொலை பண்ணிடுவான். ஒண்ணுமே இல்லைன்னு கேஸ் தள்ளுபடி ஆயிடும். இதான் இப்போ வந்து கண்கட்டி வித்த மாரி அவர் பெரிய மாயாவி, கண்கட்டி வித்த மாரி. veerendra hegde, அவன் தம்பி, அவன் பையன், பேரன் வரைக்கும் இன்னைக்கு நடந்திருக்கு. கவர்மெண்ட் சொல்றது, அந்த பீமா சொல்றது 400, இன்னொரு சைபர் சேர்த்துங்க 4000 பேர் இருக்கலாம். இவன் என்ன பண்ணுவான்னா, எந்த காலேஜுக்கு போறானோ அந்த காலேஜில் யாரை பார்க்குறாங்களோ அந்த பெண்மணியை கூட்டு வர சொல்லியிருப்பான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு யாராவது வராங்களோ அவங்கள கூட்டு வர சொல்லியிருப்பான். வெளிநாட்டு பக்தர்கள்லாம் வேற வந்திருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் அதுல காணா போனாங்கன்னு தெரியல. வெளிநாட்டு பக்தர்கள்லாம் இப்போ பீமா மனசாட்சி ஏன் உறுத்துச்சுன்னா, பள்ளி குழந்தைய சீரழிவு பண்ணி அதை புதைச்சி அந்த ஸ்கூலோடைய நோட்டு புத்தகம் பையோட புதைக்க சொல்லியிருக்கான். எப்பேற்பட்ட கொடூரனா இருப்பான்.
எப்பேற்பட்ட கொடூரனா இருப்பார் இவன். பாரதிய ஜனதாவில் வேற மெம்பரா இருக்கான், எம்பியா ஏதோ ஒரு போஸ்டிங் எம்பி தான் இருக்கான்னு நினைக்கிறேன். பொம்மை முதல்வராலும் ஒன்றும் பண்ண முடியாது, சித்தராமையா முதல்வராலும் ஒன்றும் பண்ண முடியாது. bengaluru தனி, இவன் ஒரு தனி அரசாங்கம், இவனுக்கு கீழே இவ்வளோ பேர் இருக்காங்க கண்ணசைச்சா வேலை செய்யறதுக்கு. அதான் நான் சொன்னேன், சிபிஐ அல்ல ஸ்டெனோகிராஃபராக இருந்தாங்க அந்த பொண்ணுடைய அம்மா, அது டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேன். ஸ்டெனோகிராஃபராக இருந்தாங்க. அந்த பொண்ணு சுற்றி பார்க்க வந்திருக்கு, அதை காணும். சிபிஐல இருந்தவங்க வந்து கேட்டிருக்காங்க, அடிச்சிட்டானோ, அடிச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் 20 வருஷம் சார், 20 வருஷம் கோமாவிலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நினைவு தெரிஞ்சு வந்து இவன் தான் கொலை பண்ணிட்டான்னு தெரிஞ்சு போச்சு. டேய் கருமம் பண்ண எலும்பியாவது கொடுங்க, இந்த தாய்க்கு இப்படி ஒரு கேவலமான நிலைமை வருமா, கருமம் பண்ண எலும்பியாவது கொடுங்கன்னு இருக்காங்க. அந்த கவர்மெண்ட் அப்படிதான், போலீஸ் அப்படிதான். நம்ம ஊர்ல இப்ப நடக்குது இல்லையா, நடந்தா உடனே நம்மால் பிடிச்சிடுறாங்க, புரியுதா? திருப்புவனம் இப்போ வந்து கொலை வழக்கு உடனே பிடிச்சிட்டாங்க. அது மறையத்துக்குள்ள அவினாசி, அது மறையத்துக்குள்ள அபிராமி, இப்படியே தான் போயிட்டு இருக்கு தமிழ்நாடு, இப்படியே தான் போயிட்டு இருக்கு. பெத்த குழந்தைய கொலை பண்றாங்க, பெத்த குழந்தைய கொலை பண்றான். திருவாசகத்துல சொல்லுவார், தாயின் சிறந்த தயாபரனேம்பர், தாயோட அன்பு காட்டுவார். இன்னொரு இடத்துலையும் திருவாசகம் சொல்லுவார் மாணிக்க வாசகர், பால் நினைந்தூட்டும் தாயின் சால பரிந்து. அப்படிப்பட்ட தாயே பேய மாறிட்டாளே, என்ன பாவம் செஞ்சது அந்த குழந்தைங்க? நீ போறனா போய்க்க வேண்டியதாடி. சரி, ஓகே. இப்போ இந்த veerendra hegde யாரு, அவன் என்னென்னலாம் பண்ணியிருக்கான், அவனுக்கு கீழே பீமா என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ அந்த bengaluru ல நடந்த சம்பவத்தினுடைய விரிவான விளக்கங்கள், பீமா என்ன சொல்றாரு, என்னென்ன பேசியிருக்காரு, எப்படியெல்லாம் அவர் வேதனைப்பட்டிருக்காரு. வேதனைப்பட்டதோட இல்லை, புதஞ்ச குழியில புதஞ்ச மாதிரி அவரும் போகாம அவரை மனசாட்சி உறுத்தி வேற நாட்டுக்கே போயிட்டார், வேற இந்த மாநிலத்தை விட்டு வேற இடத்துக்கே போயிட்டார். ஆனா புதைச்ச இவருக்கே இவ்வளவு மனசாட்சி உறுத்துதுன்னா அப்ப கொலை பண்ணவனுக்கு எப்படி உறுத்தணும்? அவன் எப்படி இருக்கான் பாருங்க. பணம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுறான். அந்த நாய் veerendra hegde எல்லாத்தையும் விலைக்கு வாங்கினான். அவன் என்னென்ன பண்ணியிருக்கான்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்கள், ஆண்களும் இதுல இருக்காங்க. இவன் சொல்றது 100 உடல்களை, ஏதாவது இவன் வந்து 100 உடல்ல வந்து 2010லேருந்து 100 உடல் பக்கம் நான் வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான்.
பெண்களை சீரழிச்சது எப்படின்னா அது ஒரு ரகம். ஆண்களை எப்படி பண்றான்னா, ஆண்களை எதுக்கு கொலை பண்ணான்னு தெரியல, ஐ விட்னஸா வந்துருவானோன்ட்டு, இவனெல்லாம் விட்டா இதை மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான்ட்டு, ஐ விட்னஸா வந்துருவான்ட்டு ஆண்களை என்ன பண்ணியிருக்கான், நாக்காளியில கட்டி போட்டு வாயில நல்லா துணியை வச்சு அழுத்துனா மூச்சு அடிச்சு செத்து போயிடறான். நல்ல டெக்னிக் பாருங்க. அவரு பழங்கால படத்துல எம்ஜிஆர் சிவாஜி படத்துல வரும் இல்லையா, எம்ஆர் ராதா அதே மாதிரி படத்துல வரல, அதே மாதிரி நாக்காளியில உட்கார வச்சு நாக்காளியில கட்டி போட்டு வாயில துணியை வச்சு அழுத்தி மூச்சடிச்சு செத்து போயிடுது, சாவடிச்சிடுறது. ஆண்களுக்கு இது ஒரு புது தண்டனை. இது வந்து இந்திய லெவல்ல இது வரைக்கும் பயங்கரமா பேசப்படணும், பேசு பொருளா ஆயிருக்கணும் எல்லா ஊடகங்கள்லையும். ட்ரம்ப் பேசினார் ட்ரம்ப் பேசினாருங்கிறான், பாகிஸ்தான் போற நிறுத்தினார் நிறுத்தினாருங்கிறான். இது ரொம்ப முக்கியம். இதை யாரும் பேசுறதில்லை, எந்த சேனலும் இதை பத்தி சொல்றது இல்லை. மகா அயோக்கியன் இவன் ஒருத்தன் இருந்து இவ்வளோ பேர் பண்ணியிருக்கா. போலீஸு, கோர்ட்டு, டிஎஸ்பி, எஸ்பி, உச்ச நீதிமன்றம் இவ்வளோ இருக்கு. எல்லாத்துலேயும் அது வந்து இவனுக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லாத மாரி ஒரு தனி ராஜாங்கமே நடத்திட்டு வந்திருக்கான். இப்ப பீமான்னு ஒரு ஆள் ஏஞ்சி வந்து சொல்லணும்னா இது யாருக்குமே தெரியாது. எல்லாரும் போல எல்லாரும் போயிட்டே தான் இருப்பான். சரி, ஓகே. அடுத்தது இவ என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க. இந்த 2014ஆம் ஆண்டை ஒட்டி, நல்லா கேட்டீங்க, 2014ஆம் ஆண்டை ஒட்டி பாலியல் வன்கொடுமை செய்த பெண்கள், பாலியல் வன்கொடுமை செய்த பெண்கள், அந்த பீமாவை யார் கூப்பிடுறான்னா போலீஸ் அதிகாரியே கூப்பிடுறான். இவன் நேத்தாங்கரைன்னு ஒரு ஆற்றங்கரையில ஆற்றை வந்து சுத்தப்படுத்துற வேலையில இருந்திருக்கான். நல்லா தெரிஞ்சுங்க, ஆத்த சுத்தப்படுத்துற வேலையில இருந்திருக்கான். இவனை போலீஸ்காரர்களே கூப்பிட்டு வந்து ஒரு இடத்த கூட்டு போயிருக்காங்க. அங்க ஒரு பாடியை இந்த மாதிரி புதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவன் பாடியை பார்த்தோன்னே பயந்துட்டான். ஏன்னா உடம்புல துணி இல்லை, கீறல் இருக்கு, எல்லாம் இருக்கு. சரி, இது ஒரு பணம் தானே, என்ன சம்பளம் வாங்குற ஏழைப்பட்டவன் என்ன நினைப்பான், வயிற்று பொழப்புக்கு பண்றோம், சரி ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் புதைச்சிடுறான். அடுத்தது இதே மாதிரி ஒரு 20 வயசு பொண்ணுடைய பணம் வருது, அதையும் புதைக்க சொல்றாங்க. அடுத்தது ஒரு 14-15 வயசு குழந்தை வருது, அதை புதைச்சி அதனுடைய நோட்டு புக்கையும் அதுக்கு கூட சேர்த்து புதைக்க சொல்றான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பொம்பளையை புதைக்கும் போது மூஞ்சில ஆசிட் எடுத்து ஊத்துறாங்கிறா. என்ன கொடூரம், என்ன வக்கர புத்தி இவனுக்கு. AK-47 இல்லை, AK-48 Vadivel சொன்ன மாதிரி நெஞ்சிலேந்து சுடணும், அவனை தலையிலேருந்து நெஞ்சு வரைக்கும் சுடணும். கட்ட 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 கட்டன்னு அடிச்சா அப்படியே போகணும்.
அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கா. ஆசிட் எடுத்து ஊத்த சொல்லியிருக்கா. இன்னும் சில பேரை என்ன பண்ணியிருக்கா, டீசலை ஊத்தி எரிக்க சொல்லியிருக்கா. இன்னும் சில பேரை டீசல் ஊத்தி எரிடான் இருக்கா. இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாம இந்த பீமா போதுண்டா சாமி அப்படின்னு அந்த மாநிலத்தை விட்டே வேற மாநிலத்துக்கு போயிட்டான். தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் நாம் பட்டினத்தார். தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும். பின்னாடி தொடருது வினை. இவனால தூங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அது வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 14-10 வருஷம் கழிச்சு திரும்பி அந்த பீமா போலீஸ் ஸ்டேஷன் வரான். எங்க வரா? bengaluru க்கு வரா. ஐயா, என்னால மன நிம்மதியா இருக்க முடியல, எனக்கு மனசாட்சி உறுத்துது. இதே மாரி இந்த இடத்துல இந்த ஆற்றங்கரையில இத்தனி உடல்களை நான் புதைச்சிருக்கேன். நான் வந்து உயிரோட இருக்கணும்னா அவர் பேரை சொல்ல மாட்டேன். Dharmasthala தான், ஆனா உயிரோட இருக்கிறனா நான் உயிரோட இருக்கணும் அவர் பேரை சொல்ல மாட்டேன். ஆனா ஆற்றங்கரைக்கு வாங்க, உடல்லாம் நான் தோண்டி தரேன். ஆற்றங்கரைக்கு வாங்க, உடல்லாம் தோண்டி தரேன்னு நேரா ஒரு டீம் போகுது. ஏன்னா நேரா ஐ விட்னஸ் வந்துட்டான், இல்லைன்னா போக முடியாது. அங்க யார் போனாலும் போலீஸே போனாலும் பயப்படுறதுக்கு காரணம் அதுதான். யாரா இருந்தாலும் கொலை பண்ணிடுவான். மிகப்பெரிய கொடூர நாட்டு இருக்கு. பார்க்கறது ஆளை பார்த்தீங்கன்னா என்னத்தை பேசுறது, அவன் மூஞ்சியும் அதையும் பார்த்தா ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. கொண்டு போய் தோண்டி எடுக்கிறான். இவன் எங்கெங்கெல்லாம் புதைச்சானோ அங்கெல்லாம் காட்டுறான். இவன் வந்து 100ன்னு சொல்றான், 100 புணங்கள்னு. ஆனா இது வந்து 2010 ஆண்டுலேருந்தே நடக்குது. கவர்மெண்ட் சொல்றது 400, ஆனா இன்னொரு சைபர் சேர்த்துக்கணும், அவ்வளோ பேர் இருப்பாங்க. இதை வந்து கம்ப்ளீட் சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணா மட்டும்தான் பிடிக்கணும். இதுக்கு எல்லாரும் உடந்தையா இருக்கணும். ஊடகம்லாம் சப்போர்ட்டா இருக்கு. யாரும் பேசுறது இல்லை. பேசினா கொலை பண்ணிடுவானே, ஆளை வச்சு கொலை பண்ணிடுவானே, என்ன பண்ண முடியும்? அதனால யாரும் பேச மாட்டேங்கிறான். இவன் கிட்டத்தட்ட உடல்லாம் தோண்டி எடுத்து காமிச்சிருக்கான். இப்போ அந்த பரிசோதனையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐல வேலை செய்யற ஒரு ஸ்டெனோகிராஃபர் எபியோ என்ன, அந்த அம்மாவுடைய எண்டு முடியுது. அந்த அம்மா அவருடைய குழந்தை படிக்க வந்திருக்குது, இல்லை சாரி சுற்றுப்பயணம் வந்திருக்குது. எல்லாரும் இருக்காங்க, அந்த பொண்ணை மட்டும் காணும். இவன் தான் பண்ணிட்டான்னு தெரிஞ்சிச்சு அந்த அம்மாவுக்கு. சிபிஐல இருக்கிற அம்மா அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ஒன்றும் நடக்கல. திரும்பி திரும்பி அங்க போயிருக்குது. அடிச்சிட்டானுங்க. அடிச்சு உயிர் போல 20 வருஷம் கோமால கொண்டி போட்டான்.
இருக்கு, ஆனா இல்லை. உயிர் ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் இல்லை. அந்த அளவு டெக்னிக்கா அடிக்கிறான். எங்க அடிச்சா எத்தனை நாள் இருக்குங்கிறது. ஒருவேளை வர்மக்கலையும் தெரிஞ்சு வச்சிருக்கானா என்னன்னு தெரியல. கொலை பண்றதுல வர்மக்கலையும் தெரிஞ்சு வச்சிருக்கானா என்னன்னு தெரியல. கம்நாட்டி போனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டு 20 வருஷம் நிச்சயத்தை ரெடி ஆயிடுச்சு. அந்த அம்மா திரும்பி வந்து கேட்குது, என் பிள்ளைய கர்மம் பண்ண எலும்பியாவது கொடுங்கடான்னு. அப்பதான் பீமாவும் உள்ள வரா. பீமாவும் உள்ள வரா, இந்த அம்மாவும் போய் கேட்குது. இப்பதான் கொஞ்சம் கேஸ் சூடு பிடிச்சிட்டே இருக்கு. அப்படியே காட்டுறா, அப்புறம் அப்படியே மறையுது. எப்படி ஒரு கேஸ் வந்து இன்னொரு கேஸ் அடிக்கும், இன்னொரு கேஸ் வந்து இன்னொரு கேஸ் அடிக்கும், இப்படியே தான் மக்கள் மனசுல மறைய வச்சிருவோம் சீக்கிரமா. இது எப்பேற்பட்ட குற்றம், பெரிய துரோகம், துரோகத்திலேயே ரொம்ப துரோகம். மற்றதெல்லாம் கூட ஜீரணிக்கலாம். பள்ளி குழந்தைய கொலை பண்ணி அது நோட் புக்கையும் வச்சிருக்கா. ஆசிட் ஊத்துறான், டீசல் ஊத்துறான், என்ன அவன் என்ன மனசுல படுதோ அதுதான். பயங்கரமான கொடுமைக்காரன், கொலையாளியில ரொம்ப டேஞ்சரஸ், சைக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில இருக்கிற ஆள் இவன். இவனுக்குலாம் என்ன, எப்படி இவன் கவர்மெண்ட்லேருந்து வருவாங்க? பணம் இருக்கு, 5 லட்சம் கோடி அந்த காலத்திலேயே இருக்கு. 2010-18 ஒட்டியே வந்துட்டு அவ்வளோ கோடி இருக்கு. ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல், அது டெஸ்ட் லேபு, ஒரு ரத்தம் எடுக்கிறதா இருந்தாலும் இவனுடைய இடம் தான். எல்லா ஊர்லேயும் வச்சிருக்கான். மைக்ரோ ஃபைனான்ஸ் வச்சிருக்கான். மைக்ரோ ஃபைனான்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ்நாட்டை தெரியும். கொஞ்சமாக கொடுத்துட்டு அதிகமாக வட்டி வாங்குவான், 4 அடியால் அனுப்புவான் இல்லையா? மைக்ரோ ஃபைனான்ஸ் மேலே நம்ம தமிழ்நாட்டே நிறைய கேஸ் இருக்கு. என்ன அப்போ மக்களுடைய ரத்தத்தை புழிஞ்செடுக்கிற காட்டேரி இவன். கொலையும் பண்ணுவான், அதாவது எதெல்லாம் பணம் வருதோ அதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவான், அதுல டபுள் மடங்கு வருது. ஏற்கனவே மஞ்சுநாதர் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, தங்கத்தை கொடுக்குறாரு, பணத்தை கொடுக்கு, பணம் எல்லா பக்கமும் வந்தவனே. அந்த கால பெரியவங்களா இருந்தால் நிதானமா இருப்பாங்க. இந்த வாழ்க்கை நமக்கு சொந்தம் இல்லை, இந்த உலகம் நமக்கு சொந்தம் இல்லை, இன்னைக்கு இருக்கிறவ நாளைக்கு இல்லை. அதர்மம் பண்ணக்கூடாது. எந்த பதவி வந்தாலும் பணிவு வரணும் பார். அதர்மம் மெயினா பண்ணக்கூடாது. காசை கொடுத்து கடவுள் சோதிப்பான், நீ தர்மமாக தான் இருக்கணும். நீ எதை நிறைய கொடுக்குறியோ அது பன்மடங்கு உனக்கு வந்து சேரும். ஒரு 100 கொலை பண்ணினா ஒரு 500 கொலை உன் மேலே வரும். திருப்பி நீ இந்த மண்டை உழத்துக்குள்ள எல்லாத்தையும் தெத்தி தாண்டா ஆகணும். நாதாரி பயலா எவனும் தெரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். வயிற்றுல அடிச்சு லஞ்சம் வாங்குறவனுக்கு அதான் சொல்றேன். ஒரு வாட்டி தப்பிக்கலாம், 2 வாட்டி தப்பிக்கலாம், 3வது வாட்டி பல்கா வாங்கும்போது சாதாரண ஒரு விஏஓ போட்டு கொடுத்துருவான்.
கிராம நிர்வாகம் அவனும் மாட்டுறான். ஆனா முடியாத பட்சத்துக்கு அவன் என்ன பண்ணுவான், 30 லட்சம் 50 லட்சம் கேட்டீங்கன்னா விஏஓ நம்பர் எழுதி கொடுத்துருவான், இந்த ஆள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடு. கரெக்டாக ரசாயனம் தலைக்க ஓட்ட டக்குன்னு பிடிச்சிருவாங்க. எப்படியா இருந்தாலும் திருட்டு ஒரு நாள் வெளியே வரதான் செய்யும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது இதெல்லாம் மகா பாவம், மகா பாவி. இவன் கொலை பண்ணி கற்பழிப்பு பண்றதே பாவங்கிறோம். சிதைச்சி ஆசிட் ஊற்றி என்னென்ன வக்கர புத்தி இருக்கோ அவ்வளவு செஞ்சிருக்கான் சைக்கோ. இனி வரைக்கும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இன்னும் அவன் வந்து தப்பிச்சிருக்கானா இல்லை இந்த ஊர்ல தான் இருக்கானா எந்த ஊர்ல இருக்கான் அதை பத்தி எந்த நியூஸும் வர மாட்டாங்க. எங்க இருக்கா எங்க இருக்கானே தெரியல. ஆனா சர்ச்சிங் மட்டும் போகுது, பாவலாவா போகுது, போலீஸ் போகுது, அது போகுது, இது போகுது, போயிட்டே தான் இருக்கு. என்ன நடந்து என்ன காரணம் கதையாகணும் ஐயா, கதையாக மாட்டேங்குது. நமக்கு இருக்கிற கோபம் அவங்களுக்கு இருக்கணும். ஒரு அரசாங்க அதிகாரி, ஐஏஎஸ், ஜட்ஜஸ், ஏன்னா நீதிமான்கள் அவங்க தான், அவங்க கையில தான் இருக்கு. போலீஸ் அசாக்கிரதையா இருந்தாலும் அவங்க வந்து கவனம் எடுத்தாங்கன்னா உடனே நடந்துடும் வேலை. அதே மாதிரி கவர்மெண்டோடைய ஜட்ஜ், அதே முதலமைச்சர் பொம்மை இருந்தார், ஒன்றும் முடியல. அடுத்தது இப்ப இருக்கார் சித்தராமையா, ஒன்றும் முடியாது. ஏன்னா அது ஒரு தனி விங், அந்த விங்குக்குள்ள போக முடியாது. ஏன்னா எலெக்ஷன் ஆனா ஒரு 500 கோடி வேணுமா, 1000 கோடி வாங்கிக்கோ வாங்கிக்கோ, அப்புறம் எங்க அவங்க பதில் சொல்ல முடியும்? கிட்ட போக முடியுமா? ஏன் அன்னைக்கு கொடுத்தல உனக்கு என்ன, நீ என்ன கேள்வி கேட்கிற? ஓ சரி ஓகே, புரியுதா? இவன் சொல்லிட்டு அடிச்சுட்டு வந்துருவான். அதனால இந்த மாதிரி கொடூர குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு நீதிமன்றங்கள், ஏன்னா மக்கள் முழுசா நம்புறது நீதிமன்றங்கள், நீதிபதிகளை தான் முழுசா நம்புறாங்க. அவங்க தான் இந்த வந்து கொலைக்கு வந்து என்ன காரணம், எப்ப நடந்தது. பீமா என்ன சொல்றார்? இன்னும் பல உண்மைகளை நான் சொல்லுவேன், இன்னும் பல உண்மைகளை நான் சொல்லுவேன், ஆனால் எனக்கு ஆதரவு தர வேண்டும். எது? போலீஸ் பாதுகாப்பு வேணும்ல, அவன் உயிரோட இருக்கணும்ல, ரொம்ப முக்கியம். இவனெல்லாம் காத்துல ஃபூன்னு ஊதிட்டு போயிடுவான் அவன். இவ்வளவு பேரை கொலை பண்ணுவேன், இவனை கொலை பண்ணது எவ்வளவு நாளி ஆகும்? நீங்க எனக்கு தக்க பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து உண்மையை சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் வெளிச்சத்துக்கு கூட. ஏன்னா அந்த அளவு மனசாட்சியில நொந்து போயிட்டான் அவன், வேதனைக்கு உள்ளேயே போயிட்டான், தூங்க முடியாது ஐயா. எல்லா உருவமும் வரும்ல, கொலை பண்ணது வரும், புதைச்சது வரும், எல்லாம் வரும்ல, புரியுதா? 302 தப்பு, கொலை பண்ணது ஒரு குற்றம். 307 அதோட இது, அதாவது கொலை பண்ண தூண்டுறது.
புரியுதா? அந்த மாதிரி இதுல இவன் சிக்கிக்கிட்டான். என்ன பண்ண முடியும்? மாட்டிக்கிட்டான். அவன் மனசாட்சி உறுத்துச்சு, வந்துட்டா. இப்போ இவன் செஞ்சது, பீமா செஞ்சது ஓகே, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா முக்கியமான குற்றவாளி அந்த தர்மகர்த்தா, அவனை வந்து பிடிக்கணும். அவனுடைய பரம்பரையே பிடிக்கணும். ரேவந்த் ரெட்டி வரைக்கும் வந்தது. நடுவுல எல்லாம் வந்து அவன் ஃபாரின்லாம் போனான், கற்பழிப்பு வழக்கெல்லாம் போயிடுச்சு, உங்களுக்குலாம் தெரியும். அது அப்படியே அமுக்கிட்டான். அதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க. எது ஒண்ணு வந்தாலும் அந்த மீடியாவுல டெய்லி அந்த பரபரப்பா நியூஸ் வந்துட்டே இருக்கணும். புரியுதா? அது வந்துட்டே இருந்தா மட்டும்தான் இவனுங்களை வந்து பரபரப்பா மக்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. பரபரப்பா பண்ணுவோம், அதுக்குள்ள வேற ஒரு பரபரப்பை கொண்டு போவோம். அஜித் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவினாசி, அது இதை மடக்குது. அதுக்கப்புறம் அபிராமி விஷம் கொடுத்து கொலை செய்தால் குழந்தை, ஐயோ பாவம் இங்க போயிடுறான். இப்படிதான் மடக்கிட்டே வர்றான். அப்படி எப்படி மடக்கினாலும் இந்த நியூஸ் ரெகுலரா வந்துட்டே இருக்கணும். இதே மாதிரி சர்ச்சு போறாங்க, இத்தனை உடலை தோண்டி இருக்காங்க, இன்னைக்கு 200 உடலை தோண்டி இருக்காங்க, இன்னைக்கு 300 உடலை தோண்டி இருக்காங்கன்னு வந்துட்டே இருந்தாதான் மக்களுக்கு கோபம் வரும். சார், இப்போ குறைஞ்சது அவன் சொல்ற கணக்கே 400 பேர் வச்சுங்க. 400 பேருக்கு 400 பேருக்கு சொந்தக்காரன் இருப்பான்ல, அவன் ஒரு 5000 தலைக்கட்டு 10,000 தலைக்கட்டு இருக்க மாட்டானா? அந்த 10,000 தலைக்கட்டுக்கு சொந்தக்காரன் இருக்க மாட்டானா? அவன் ஒரு 50,000 இருக்க மாட்டானா? போய் போலீஸ் ஸ்டேஷனை ரவுண்ட் அப் பண்ணு, கோர்ட்டை ரவுண்ட் அப் பண்ணு, நீதி வேணும் கேளு. கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்ல. இவங்களே எடுக்கலனாலும் வேற வழி இல்லாம எடுப்பாங்கல்ல ஸ்டெப்பு. நான் சொல்றது புரியுதா? 400 பேருக்கு ஒரு 5000 பேர் சொந்தக்காரன் இருப்பான். 5000 பேருக்கு ஒரு 10,000 15,000 பேர் சொந்தக்காரன். அந்த 15,000 பேருக்கு எவ்வளவு சொந்தக்காரன் இருப்பான்? அத்தனை பேரும் திரட்டுங்கிற. இப்ப தமிழ்நாட்டுல உட்கார்றாங்கல்ல, தண்ணி இல்லைன்னா ரோட்ல உட்காந்து பண்றாங்கல்ல. இல்ல கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்றதுக்கு அது ஒரு வழி, வேற வழி இல்லையே. ஜனங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? பாவப்பட்ட ஜனங்க, ஏழப்பட்ட ஜனங்க என்ன செய்ய முடியும்? அதனால இந்த மக்களுடைய கருத்து என்னன்னா, எல்லா பக்கமும் இப்படிப்பட்ட கொடிய குற்றவாளிக்கு உடனடியா வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஏன்னா சாதாரண கொலை மட்டும் பண்ணல, ரொம்ப வந்து பஞ்சன்ஸ் பண்ணியிருக்கான். கொலையிலே ஒரு கழுத்தண்டை வச்சு கொலை பண்ணா அப்படி இப்படி எல்லாம் அது ஒண்ணு ரெண்டா, அதுவே பெரிய குற்றம், தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஃபாரின்லாம் எப்படி கொடுக்குறாங்க? இப்போ கூட ஒரு நர்ஸ் எப்படி ஆச்சு, கடைசியில் ஏதோ ரத்த பணம் கட்டி வெளியே வந்துட்டான்னு வச்சுங்க, அந்த பணம் மட்டும் அவர் கட்டலன்னா தூக்கு தண்டனை தான். அதுவும் 10 பேர் பார்க்குற இடத்துல தூக்கு தண்டனை கொடுப்பான். இதே மாதிரி சிக்னல்ல கொடுப்பான், தொங்க விடுவான். சவுதியெல்லாம் அப்படியே தொங்க விடுவான். ஏன்னா அடுத்த பயம் வரும் இல்லையா? இல்லைன்னா தான் வெட்டுறானே, வெட்டிட்டு பெயில வரான். ஒருத்தவங்க 35 கேஸ் இருக்கு, எப்படி வரான்? கொலை கேஸே 35 கேஸ் இருக்கு, எப்படி பெயில வரான்? எப்படி உள்ள போறான்? எப்படி பெயில வரான்? எப்படி உள்ள போறான்?
அப்ப இது ஒரு வேலையா வச்சுக்கிறான். வேலைக்கு போகாம இதே ஒரு வேலையா வச்சுக்கிறான். 35 கேஸ் இருக்கா, இவனெல்லாம் பர்மனண்டா தூக்கி உள்ள போடுறதுக்கு போலீஸ் துறை தான் வேலை செய்யணும். இவன் எந்த சட்டத்திலையும் வெளியே வராத அளவுக்கு இவன் மேல சட்டம் இது கேஸை போட்டு உள்ள தள்ளணும். ஏன்னா அவனை வெளியே விட்டா ஆபத்து, பழி தீர்த்துட்டே தான் இருப்பான். என்ன பண்ண முடியும்? போலீஸுக்கும் கூட இடைஞ்சல். கோர்ட்ல ஆஜர்படுத்தணும், வாய்தாவை கொண்டு போகணும், திரும்பி ஜெயிலில் கொண்டு அடைக்கணும். கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம்தான். அதனால இப்படிப்பட்ட கொடிய குற்றவாளி, அந்த அம்மா பேர் யாருன்னா சிபிஐல இருந்த சுஜாதா பட், அவளுடைய பொண்ணை தான் காலி பண்ணிட்டான். அவ தான் கேட்கிறா, எலும்பியாவது குடுறா கர்மம் பண்றதுக்கு சாமி, எலும்பியாவது குடுறாங்கிறா. சமண மதத்துல இப்படி இருந்தது எங்களுக்கு ரொம்ப, எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ பியூரிட்டியா இருப்பாங்க. நம்ம எப்படி சிவன் முருகனை கும்பிடுறோம், அதே மாதிரி அவங்க பெர்ஃபெக்டா இருப்பாங்க. அதுலேயும் ஒரு ஓடுகாலி உள்ள வந்துட்டான். என்ன பண்றது? களி முத்திருச்சுன்னா ஒரு ஓடுகாலி உள்ள வந்துருவான். அவன் பாட்டு அவன் வேலையை காப்பான், எதையும் பார்க்க மாட்டான். புரியுதா? இதெல்லாம் சும்மா சாஸ்திரம் சம்பிரதாயம் சாமி அதெல்லாம் ஒரு சடங்கா நினைப்பான். மனசார இது பாவமாச்சா நமக்கு திருப்பி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பணம் இருக்கா, நினைச்சதை கொண்டா, அவ்வளவுதான். இவெல்லாம் பிளைட்ல போகும்போதே டொம்முன்னு வெடிச்சிடும். அதனால தான் வெடிக்குது பிளைட்லாம். இல்லைன்னா அந்த காலத்துல பிளைட் வெடிச்சுதான், வெடிக்கலையே. ஒருத்தனாவது புண்ணியம் செஞ்சவன் போயிருந்தா வந்து வெடிச்சிருக்குமா? எல்லா பையனும் பாவம் பண்ணியிருக்கான். அதுல ஒருத்தன் மட்டும் தப்பிச்சாங்கிறான். அவன் எப்படி தப்பிச்சான்னு நல்லா ஆண்டவனுக்கு தான் தெரியும். என்னங்க, ஒருத்தன் மட்டும் தப்பிச்சிட்டாங்கிறான், அவன் பாட்டு ஏஞ்சி நடந்து வரான், இன்னும் பஸ்ல இருந்து கீழே விழுந்த மாதிரி. எனக்கே ஆச்சரியமா தான் இருந்தது. சிலதை நம்பலாம், நம்பாம இருக்கலாம், நம்ப முடியாம இருக்கலாம். கற்பனையோட பயங்கரமா இல்ல இருக்காது. நடந்து வரானே, எப்படி வந்தான்னு தெரியல. புரியுதா? இதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதனால இவனை வந்து தீர விசாரிச்சு உயர் நீதிமன்றம், அதுக்கப்புறம் இருக்கிற உச்ச நீதிமன்றம் பெஞ்சா இருந்தா வரைக்கும் இவன் குடும்பியை பிடிச்சி நீங்க ஆட்டி இவனை கொண்டு வரலன்னா இப்பேற்பட்ட கோடீஸ்வரர்லாம் உள்ளேயே போக மாட்டான். நான் சொல்றேன் இல்லையா, 10 லட்சம் 1000 கோடி 500 கோடி வாங்குவான், நேரா லண்டனுக்கு ஓடிடுவான். சாதாரண விவசாயி ஒரு 50,000 ரூபாய் நகையை வச்சிருப்பான். நகை மூக்கவில்லை, தங்கசாமி சேத்தனம்பட்டு அவங்க அப்பா பேர் வரைக்கும் பேப்பர்ல போடுவான். அப்ப பணம் உள்ளவனுக்கு எப்படி வேலை செய்யுது, பணம் இல்லாதவனுக்கு சட்டம் எப்படி வேலை செய்யுது? அவனை பேப்பர்ல போடுவான் போட்டோவோட, ரங்கராஜன் இதே மாதிரி போட்டு சித்தாலம்பட்டு போன் நம்பர் சன் ஆஃப் இவர் இவ்வளவுக்கு ஏலம் போது நகை அப்படின்னு காட்டுவான். அதனால எல்லாருக்கும் ஒரே சட்டத்தை பயன்படுத்தி, எங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை, உலக மக்களுடைய ஆதங்கமே அதுதான். நியாயம், தர்மம், சத்தியம் ஜெயிக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, நியாயம், தர்மம், சத்தியம் ஜெயிக்கணும்.
அதனால அதிகமாக வந்து ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் வாழ்க்கையில உருப்பட்டதா சரித்திரம் இல்லை. அதே மாதிரி தான் ஆணவம் தலைக்கேறினா துரியோதன மாதிரி ஆடுறான். என்ன பண்ணுவீங்க? அவனை கவர்மெண்ட் தான் மண்டையை பிடிச்சி கொடுக்கணும், ஜட்ஜஸ் தான் கொடுக்கணும், வேற யாராலையும் முடியாது. சாதாரண ஆள்லாம் ஃபோனு ஊதிட்டு போயிடுவான், ஒன்றுமே பண்ண முடியாது, போகிற போக்கில் தட்டி விட்டு போயிடுவான். ஏன்னா பணபலம் படைபலம் எல்லாமே இருக்கு அவன்கிட்ட, எங்க போனாலும் அடிச்சிருவான். அதான் அவன் பீமா பயப்படுறான் பாருங்க சாட்சி சொல்றதுக்கு. ஏன்னா என் குடும்பத்தை கொலை பண்ணிடுவாங்க. ஆமா, அவனுக்கு சாதாரணம் 400 இல்லை 4000 பண்ணிடுவான். அவ்வளோ பேரை பண்ணுவான். பீமாவை போடுறதுக்கு எவ்வளோ நாழி ஆக போகுது? அதனால இதுல வந்து மாண்பு தமிழகமா இருக்கட்டும், எந்த ஊரா இருக்கட்டும், நீதி அரசர்களை கடவுளா வணங்குறோம். நீதி அரசர்களை கடவுளா வணங்குறோம். அவங்க தான் இதுல நல்லா ஈடுபட்டு இதுல வந்து ஒரு முழுமையான தீர்ப்பை கொடுத்தாங்கன்னா இந்தியா முழுவதுமே அவங்கள வரவேற்பாங்க. இந்தியா முழுவதுமே அவரை வரவேற்பாங்க. ஆனா நல்ல ஜட்ஜஸ், தெய்வீகம் பொருந்திய ஜட்ஜஸ் இருக்கணும். இப்பயே நம்ம பார்த்தோம் ஒரு இடத்துல அதே மாதிரி ஊழல், அதை நம்ம சொல்ல விரும்பல. 100ல ஒரு மிஸ்டேக் நடக்கிறது தான், இயற்கை தான். எல்லாரும் அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போக மாட்டான். அம்பு நேராக வந்து தைக்கிறப்ப இப்படி நெஞ்ச காட்டுறவன் நிறைய பேர் இருக்கா. அதில் 100 பேர் வந்து 100 பேர்ல 50 பேர் ஓடிடுவான், செத்துருவான்ட்டு. ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறவங்களால கடவுளுடைய உதவியால் இவனை கண்டுபிடிச்சி சீக்கிரம் வந்து ஜெயிலுக்கு அனுப்பும். சாகும் வரை இவனுக்கு வந்து தூக்கு தண்டனைன்னா சாகும் வரை சிறை தண்டனையாக கொடுக்கும். அந்த தப்பை அனுபவிச்சதுக்கு தண்டனை பிராய்ச்சித்தமா அதை தான் செய்யணும். எங்களுடைய ஆசையாக இருக்குது. அதை வந்து மாண்புமிகு நீதிபதிகள் தான் வந்து அதை பார்க்கணும். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் கையில் தான் இருக்குது. நம்ம என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் கலைச்சிருவாங்க, பணத்தை வச்சு கலைச்சிருவாங்க. ஜட்ஜி சொந்தமாக தீர்ப்பு கொடுக்கலாம். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இவனுக்கு வந்து அதை மாதிரி பண்ணால் இந்தியா முழுக்கும் அந்த ஜட்ஜிக்கு தலை வணங்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.